Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் மாற்று அரசியலுக்கான தேவை எப்போதுமே இருந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த மாற்று அரசியலை எதிர்பார்க்குற மக்கள் எல்லாருமே அடிப்படை மாற்றம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா திராவிட அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்டர் கலாச்சாரமும் பேனர் கலாச்சாரமும் கொடிகட்டி பறக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. சின்ன சின்ன தலைவர்கள்லேருந்து பெரிய தலைவர்கள் வரைக்கும் அந்த போ பேனர் போஸ்டர் அந்த மாதிரி கலாச்சாரத்தில் அந்த சுய புகழ் பாடுறதுல அந்த புகழ்ச்சியை தான் மயங்கி இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு பொதுவாகவே பார்க்க முடிகிறது. நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொன்னபோது இந்த மாதிரியான பலவிதமான அடிப்படை மாற்றங்களை அவர் கொண்டு வருவார். ஒரு திராவிட அரசியல் சித்தாந்தத்திலிருந்து தமிழகம் அறுபது எழுபது வருஷமாக ஊறி இருக்கிற அரசியல் சித்தாந்தத்திலிருந்து ஒரு மாற்று அரசியலை முன்வைப்பார் அப்படின்றது தான் சாதாரண மக்களோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. பட் சமீபத்தில் விஜய் அவர்களோட பிறந்தநாள் வந்து பார்த்திங்கன்னா விமர்சையாக விமர்சையாக கொண்டாடப்பட்ட போது அது எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா, நடிகர் விஜய் அப்படின்ற அந்தஸ்துலேருந்து ஒரு கட்சி தலைவர் விஜய் அப்படின்ற அந்தஸ்துக்கு அவர் மாறி இருக்கிறாரு. அந்த உற்சாகத்தை தொண்டர்களும் ரசிகர்களும் பெருசாக செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அதை கடந்து போக முடிந்தது. பட் சமீபத்தில் விஜய் அவர்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளரான bussy anand அவர்களின் பிறந்தநாள் இவ்வளவு விமர்சையாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது வந்து பலருடைய புருவங்களை உயர்த்த வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே எல்லா கட்சியிலையும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் அப்படின்றதெல்லாம் இருப்பாங்க. பட் எப்போவுமே தலைமைக்கு தான் அதிக பவர் இருக்கும், அதிக செல்வாக்கு இருக்கும். தலைமைக்கு தான் எல்லாருமே கட்டுப்பட்டிருப்பார்கள். அந்தந்த இடத்துல சில இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து அவர்களுக்கான கூட்டத்தை உருவாக்கியிருந்தாலும் அல்டிமேட்டாக அந்த தலைமை தான் கட்சியை வழிநடத்தக்கூடியதாக ஒன்று இருக்கும். பட் இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா bussy anand அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்களை பார்த்தா அந்த கட்சி யாரோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்ற அளவுக்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. விஜய் அவர்களுடைய பிறந்தநாளுக்கு கூட விஜய் ரசிகர்களும் அந்த கட்சியின் தொண்டர்களும் இத்தனை வாழ்த்து போஸ்டர்களையும் வாழ்த்து செய்திகளையும் நியூஸ் பேப்பரில் கொடுத்தாங்களான்னு தெரியல. ஆனால் bussy anand அவர்களுடைய பிறந்தநாள் வந்து ரொம்ப ரொம்ப நோட் பண்ணுற அளவுக்கு, பொதுமக்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு, யாருப்பா இந்த bussy anand அப்படின்னு கேட்குற அளவுக்கு கட்சி நிர்வாகிகளின் கட்சி தொண்டர்களின் ரியாக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். bussy anand அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பாண்டிச்சேரியில் தான் இருக்கிறாரு. அந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற புஸ்ஸி ஸ்ட்ரீட் தான் அவருடைய பேருக்கு bussy anand அப்படின்ற பேருக்கு வந்திருக்கு. பட் தமிழக அரசியலில் அவர் தவெக கட்சியில் இணைந்த பிறகு பொதுச் செயலாளராக உயர்ந்த பிறகு அவருடைய செல்வாக்கு தமிழக அரசியலிலும் இனிமேல் அதிகரிக்கும் அப்படின்ட்டு வந்து விஜய் ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. குறிப்பாக அவருக்கு தெரிவித்த வாழ்த்துக்கள் போஸ்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய வழிகாட்டியே நிரந்தர பொதுச் செயலாளரே அப்படின்ற அளவுக்கெல்லாம், உய உழைப்பால் உயர்ந்த உத்தமரே அப்படின்ற அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு build up words take line அதெல்லாம் கொடுத்து அதை நம்மளால் பார்க்க முடியுது. பொதுவாக இந்த நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்றது வந்து அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் இருந்தவரை அவருக்காக உபயோகப்படுத்தப்பட்ட அடைமொழி தான். அதிமுகவில் கட்சி ஜனநாயகம் அப்படின்றது அதிகமாக இருக்கிறதால பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு அடிப்படை உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இது இருக்கிறதால ஜெயலலிதா அவர்கள் எப்போது பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டாலும் அவர்களை எதிர்த்தே யாரும் போட்டியிடுவதில்லை அப்படின்றதால ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை அவர்தான் நிரந்தர பொது பொதுச் செயலாளர் அப்படின்ற அடைமொழியை அதிமுகவினர் கொடுத்திருந்தார்கள். அதே போல் நிரந்தர பொதுச் செயலாளரே அப்படின்னு bussy anand அவர்களுக்கு அடைமொழியோடு பலர் போஸ்டரையும் நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டையும் கொடுத்ததை பார்க்க முடிந்தது. குறிப்பாக புதுச்சேரி மாநில முதல்வர் முதலமைச்சரான ரங்கசாமி அவர்கள் அவருக்கு வீடு தேடி போய் வாழ்த்து தெரிவித்திருக்கிறது மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியது அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே விஜய் அவர்கள் ரங்கசாமி அவர்களை வந்து அவருடைய வீட்டுக்கு சென்று வாழ்த்து பெற்றிருந்த நிலையில் ரங்கசாமி அவர்கள் bussy anand அவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார் அப்படின்னா உண்மையில் bussy anand மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு கொண்டவரா அப்படின்ற கேள்வி பல தமிழக மக்கள்கிட்டயே எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, விஜயோடைய கட்சியோட உண்மையான பவர் இப்போ யார்கிட்ட இருக்குது அப்படின்ற சந்தேகம் மக்கள்கிட்ட எழுந்திருக்கு. காரணம், விஜய் அவர்களை நெருங்கணும் அப்படின்னாலே bussy anand அவர்களை தாண்டி தான் நம்மளால் நெருங்க முடியும் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கிற நேரத்தில் விஜய் அவர்களுடைய எல்லா நகர்வுகளை நகர்வுகளையும் எல்லா நிகழ்ச்சிகளையும் அவர் எங்கே யார்கிட்ட எப்போ பேசணுன்ற வரைக்கும் bussy anand அவர்கள் தான் தீர்மானிக்கிறார் அப்படின்ற பேச்சுக்கள் உலா வரும் இந்த சமயத்தில் bussy anand அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் விமர்சையாக நடந்ததால் உண்மையான கட்சியின் அதிகாரமும் பவரும் யார்கிட்ட இருக்குது, விஜய் கிட்ட இருக்கா இல்லை bussy anand கிட்ட இருக்கா அப்படின்ற கேள்வி பொதுமக்கள் கிட்ட எழுந்திருக்குது. ஒருவேளை நாளைக்கு கட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கட்சியின் தொண்டர்கள், அதாவது ரசிகர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக அவங்க விஜய்க்காக தான் அந்த கட்சியில் இணைந்திருப்பாங்க. கட்சியோட தொண்டர்களாகவும் கட்சியோடைய ரசிகர்களாகவும் விஜயுடைய ரசிகர்களாகவும் அவங்க தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்சின்றது வெறும் தொண்டர்களால் இயக்கப்படுவது அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மையோ நிர்வாகிகளாலும் வழி நடத்தப்படுகிறது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ நாளைக்கு கட்சியில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நிர்வாகிகளெல்லாம் விஜய் பின்னாடி அணிவகுப்பார்களா இல்லை bussy anand பின்னாடி அணிவகுப்பார்களா அப்படின்னு சந்தேகத்தை இப்போவே பல அரசியல் விமர்சகர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, விஜய் அவர்கள் bussy anand-ஐ தவிர்த்து எந்த ஒரு முடிவையும் எடுப்பதில்லை அப்படின்ற ஒரு கருத்து இருக்கிறதாலையும் bussy anand எல்லா விதமான முடிவுகளையும் விஜய் வந்து எடுக்க வைக்கிறதே அவர் தான், அவர் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு அப்படின்ற அளவுக்கு கருத்துக்கள் இருக்கிறதாலையும் ஒரு கட்சியாக நிர்வாகிகள் என்ன முடிவு எடுப்பாங்கன்னா, நம்ம தொண்டர்கள் எந்த பக்கம் வேணாலும் வரலாம், பட் கட்சின்னு ஒன்று ஸ்ட்ராங்காக இருந்தால், கட்சியோட சின்னம் அப்படின்றது ஸ்ட்ராங்காக இருந்தால் ஆப்வியஸாக தொண்டர்கள் நாளை பின்ன நம்மளோட கட்சிக்கு ஆதரவளிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றது ஒரு சாதாரண நிர்வாகியின் எண்ணமாக இருக்கும். உதாரணமாக அதிமுகலேயே நம்ம இப்போ பார்த்தோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னு கட்சி வந்து பலதரப்பட்டதாக பிரிந்தாலும் இரட்டையில இருக்கும் இடத்துக்கு தான் எங்களுடைய விசுவாசம் அப்படின்னு பல அதிமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிக்கிறாங்க. அந்த வகையில் நாளைக்கு விஜய் அவர்களுக்கும் bussy anand அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் நிலையில் சின்னத்தை bussy anand அவர்கள் கைப்பற்றும் அளவுக்கு அவர் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு நிறைய பேர் இப்போவே பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் என்னன்னா, விஜய் அவர்கள் இன்னும் ஒரு லெட்டர் பேடு கட்சியாக தான் இருக்கிறார். இன்னும் கட்சி வந்து அங்கீகாரமோ இல்லை பதிவோ பெறவில்லை அப்படின்றத உண்மை. அதற்கு முன்னாடியே இந்த அளவுக்கு ஸ்பெ ஸ்பெகுலேஷன் வர அளவுக்கு அந்த கட்சி வர்த்தா அப்படின்ற கேள்விகளும் சமூக வலைத்தளங்களில் வைக்கப்படுகிறது. முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் எடுக்கிற ஸ்டாண்ட் எல்லாமே திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, நீட் தேர்வை எதிர்த்த விஜய் அவர்கள் தமிழகத்தில் பாமர மக்கள், சாதாரண சாமானிய மக்கள் அவதிப்படுகிற அந்த எலக்ட்ரிசிட்டி பில் ஹைக்கு பிரச்சனை பற்றி எந்த ஒரு லெட்டர் பேட் அறிக்கையும் கொடுக்கவில்லை, ஒரு எக்ஸ் வலைத்தள பதிவு கூட இடவில்லை. இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கு ரொம்ப க்ளோஸாக நகர்கிறாரா விஜய் அப்படின்ற கேள்வி இருக்குது. அதற்கு பின்னாடியும் bussy anand அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் இருக்குதா அப்படின்னு கொஷின் இருக்குது. ஸோ விஜய் அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்து அரசியலுக்கு வந்தாரா, இல்லை bussy anand அவர்கள் போன்றவரின் அறிவுறுத்தலில், வழிகாட்டுதலில், இல்லை நெருக்கடி காரணமாக அரசியலுக்கு வந்திருக்கிறாரா அப்படின்ற கேள்வியே இந்த போஸ்டர்கள் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எதுவாக இருந்தாலும் விஜய் அவர்களுடைய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் தான் முக்கியமாக அவங்க பார்ப்பாங்க. bussy anand போன்ற ஆயிரம் பேர் வரலாம், ஆனால் விஜய்க்காக தான் என்னுடைய விசுவாசம் அப்படின்றத விஜய் ரசிகர்கள் சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் அரசியலில் ஒரு அடிப்படை மாற்றத்தை விஜய் தருவார் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இது ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கிறது. இதே ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் அவங்களோட கட்சியில் யாராவது இந்த அளவுக்கு பெரிய பெரிய போஸ்டரையும் பேனரையும் அடிச்சிருப்பாங்களா, இல்லை அட்வர்டைஸ்மெண்ட் தான் கொடுத்துருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்தாலும் விஜய் அவர்கள் கூடிய சீக்கிரம் இந்த தவறுகளை எல்லாம் திருத்தி தன்னுடைய கட்சியை ஒரு மாற்று கட்சியாக, மாற்றம் தரும் கட்சியாக இராணுவ கட்டுப்பாட்டோடு நடத்துவார் அப்படின்னு நம்ம விரும்புவோம். bussy anand அவர்களுடைய இந்த பிரம்மாண்டமான பிறந்தநாள் கொண்டாட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.